வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு சிறப்பு வீலாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா வந்து பசுக்கள், பசு சார்ந்த கன்றுகள், கன்றுகளுடைய வளர்ப்பு முறைகள், அப்புறம் சில உயிரினங்கள், இந்த அலங்குன்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்து எதுவுமே பார்த்தீங்கன்னு தெரியல, நாய்கள் அதனுடைய நன்றி உணர்வுகள், அப்புறம் பூனைகள் அதனுடைய அழகுத்தன்மைகள், இது மாதிரியான விஷயம்லாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு புது விதமான ஒரு வீலாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க, நம்ம சேனல் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கீங்கனாக்கா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கிராமப்புறத்து மக்களுடைய வாழ்வு நிலையை நம்ம வந்து இதில் தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குறிப்பு, நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வந்து வீடியோவை கொஞ்சம் டியூரேஷன் பாருங்கள். மூஞ்ச பார்த்தோன்னே டக்குன்னு ஓடி போடுறீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவில் நிறைய பசுக்களுடைய இயல்புகளையும் பசுக்களுக்காக நடத்தப்படுகின்ற அந்த அழகான வந்து பக்குவங்கள், அந்த பசு வந்து எப்படி வந்து பல வீடுகளிலும் தண்ணியை திறந்து வளர்க்குறாங்க, பால் எப்படி கறந்து விற்கிறாங்க, அது மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் அழகாக பாருங்கள். நன்றி. என்ன இலவசி மாடு மேய்ச்சிங்கிற?
மாடு மேய்க்கல, மாடு தண்ணி தேத்தி மாத்தி தேத்திங்கிறேன்.
ஆ அப்படியா? இதுனா தண்ணி? இது
கழனி தண்ணி,
கழனி தண்ணியா? கழனி தண்ணினா
கழனி தண்ணா கழனி தண்ணி
அது எப்படி செய்யுது?
செய்யக்கூடாது.
ஆ
வீட்டில் சா சோறு வடிக்கிற தண்ணி, அப்புறம் நம்ம சாப்பிட்டு சாப்பாடெல்லாம் மீந்துச்சுன்னா அதெல்லாம் கொட்டி வைப்பாங்க.
ஆமாம்,
அது எல்லார் வீட்லேயும் போய் ஊற்றின்னு வரணும்.
அவங்க எத்தனை ஊற்ற மாட்டாங்களா? நம்ம ஊற்றிடணும். ஃப்ரீயாக காசு தரணுமா? அதுக்கு அதுக்கு எதுனா அவங்க தரணுமா பரிகாரங்க எதுனா?
ஃப்ரீ தான், ஃப்ரீயாக தான் ஊற்றின்னு வருவோம்.
ஏன்னா சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கழனி தண்ணி விட்டுறதுக்கு சாணி கொடுப்பாங்க.
ஆ சாணி கொடுப்போம், சாணி ஆ அதெல்லாம் கொடுப்பாங்க,
அப்புறம் மாடு கன்று போச்சுன்னா கடும் பால் இலவசமாக கொடுப்பாங்க. அதான் கேட்டேன்.
சாணி தருவாங்க. சாணி தம்பி போதுமா? போகலாம்.
இவங்க தான் பார்த்தீங்கன்னாக்கா வந்து பிரபல மாடு மேய்க்கும் நிபுணர். நீங்கள் இவங்ககிட்ட வந்தீங்கன்னாக்கா முப்பது நாளில் மாடு மேய்க்கிறது எப்படின்னு கற்றுக்கலாம். ஏன் கண்ணுக்குட்டி கழனி தண்ணி குடிக்க மாட்டேதே, பசு தண்ணி குடிக்குதே?
குடிக்க பால் குடிக்கிற கண்ணு போகலாம். பயப்படுது என்னை பார்த்து இது. வா
இன்னும் மாட்டுக்கு தண்ணி காமிக்கிற சொல்லிட்டு பக்கெட்டில் தண்ணியே இல்லையே, சும்மா தண்ணி மட்டும் காமிக்கிறியா?
ஏ குச்சிச்சே வா. முன்ன மாதிரியே மதிக்கவே மாட்டேங்குது. வா.
இதுனாப்பா இது சாணியை கையில் எடுக்காம வளர்றாங்களா? புது டெக்னிக்காக இருக்குது.
சாணி கையில லேட் ஆகும், இப்படி வாங்க டக்குன்னு வரலாம். சாணி அது மிஷினே இருக்கு தெரியுமா? காலைல
சாணிலாம் இல்லை எவ்வளோக்கு விற்பீங்க?
சாணி நான் விற்க மாட்டேன், மாட்டுக்காரர் விற்பாங்க.
மாட்டுக்காரர் விற்பாங்களா?
மாடு நான் வச்சிருந்தல, எங்க மாமியார் வச்சுருக்காங்க.
அப்படியா? சும்மா பார்த்துட்டு போகலான்னு வந்துடுறீங்களா மாட்டை?
அவங்க மாடு அவங்களுக்கு வேலைக்குது வந்து பார்த்து சொன்னாங்க.
ம்
அதனால தண்ணி கட்டிட்டேன், மாற்றி கட்டிட்டு சாணியெல்லாம் எடுத்து போடல, அதெல்லாம் எடுத்து போட்டு போகலான்னு வந்தேன்.
ம் ஓ சரி சரி. பார்த்தீங்கன்னா நாய்க்குட்டி இருக்குது, கருப்பு கலரில். இந்த நாய் மாதிரியே இருக்குது. ஒருவேளை இந்த நாய் தான் அந்த நாயோட அப்பாவாக இருக்குமோ? குனிஞ்சி நெனிஞ்சி பெருக்கிறது அப்படின்றது. இப்படி பெருக்குனாக்கா நிறைய பேருக்கு நோய் வராது. தென்னந்தொடப்பத்தை பயன்படுத்தி பெருக்கிறாங்க. எத்தனை பேர் தென்னந்தொடப்பம் பார்த்துருக்கீங்க? தண்ணி தான் ஊற்றினேன். இதுங்க பால் நினச்சின்னு பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஓடி வந்து குடிக்கிறாங்க. இந்த டைமில் பால் ஊற்ற டைம் பழுகுது. சரி வெயிட் பண்ணுங்க, வந்து பால் ஊற்றுவாங்க. வெயில் காலம் வேறு, தண்ணி நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக குடிக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா வந்து எங்கள் வீட்டில் நிறைய நாய் வளர்க்குறாங்க. இப்போ நீங்கள் நாய்க்குட்டி பார்த்தீங்களே, அது மாதிரி வந்து இன்னும் நிறைய பெரிய பெரிய நாயெல்லாம் இருக்குது. அதுங்களுக்கான சாப்பாடு வந்து இதில் செஞ்சு வச்சுருக்காங்க. ரேஷன் ரேஷன் வச்சு நினைக்கிறேன். இது வந்து செஞ்சு இப்படி கொட்டி வச்சுருவாங்க. அது தேவையான நேரத்தில் சாப்பிட்டுக்கும். குட்டி நாய், வறுமையான நாயின்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா வந்து உடம்புல எதுவுமே இல்லை. பார்த்தீங்கன்னா வருது பால் கொடுக்குறது போயிடுச்சு, எதுவுமே இல்லைன்றனால வந்து வந்துச்சு டன். அம்மா பார்த்தோன்னா வீந்துச்சுன்னு வருது. இதை கொஞ்சம் வீரமாக வந்து கீழே இறங்கி போயிடுச்சு. இந்த நாய் பார்த்தீங்கன்னாக்கா வந்து பயந்துட்டு இங்கேயே இருக்குது நாய்க்குட்டி. ஆனால் ட்ரை பண்ணுறது, இறங்கிறதுக்கு ட்ரை பண்ணுது. ஆனால் அந்த நாய்க்குட்டி பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா வந்தோடனே அவங்க அம்மாவோட போயிடுச்சு. சாணியெல்லாம் எடுத்துன்னு போயிட்டு அங்கே இருக்கு பாருங்கள், அது மாதிரி வந்து கொட்டுவாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா வைக்கோல் சாணி எல்லாமே கலந்து இருக்கும். இது பார்த்திங்கன்னா வந்து நிறைய விவசாயிங்க வந்து செடிங்களுக்கு உரமாக போடுறதுக்காக வந்து வாங்கிட்டு போவாங்க. குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த வாழை செடி வைக்கிறவங்க, கரும்பு வைக்கிறவங்க, இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து வாங்கிட்டு போவாங்க. ஒரு ரொம்ப அதிகமான ரேட்லாம் போகாது. ஒரு டிராக்டரு எழுநூறுபா அறநூறுபா அப்படி போகும். இது வந்து மாட்டு சாணன்றதுனால வந்து ரொம்ப நல்லது. அதனால் வந்து இதுமாதிரி என்ன பண்ணுவாங்க, எடுத்து கொட்டிடுவாங்க. அதில் மாடு வந்து மறுநாள் வந்து அங்கே வந்து பால் கறக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து வசதியாக இருக்கணுன்றதுனால இது மாதிரி வந்து சாணி எடுத்துருவாங்க.
அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா சாணியை வந்து கையில் தான் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் ரொம்ப லேட் ஆகுது, அது இல்லாமல் அடியோடு எடுக்க முடியாது. இப்போ இது மாதிரி வந்து ஒரு சின்ன தகடு, அப்புறம் ரெண்டு பெரிய தகடு, அதாவது சின்ன தகடு ஒன்றும் பெரிய தகடு ஒன்று வச்சு எடுத்தால் ஈஸியாக நம்மளால் வந்து வார முடியுது. வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் இது மாதிரி சாணி அள்ளுற மெத்தடு இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இல்லை சாணி வந்து கையில் தான் அள்ளணுமா, இல்லை இது மாதிரி அள்ளணுமா? ஏன்னா வந்து புதுசாக வரக்கூடிய மருமகள்லாம் வந்து இந்த சாணியை தொட மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்காக பார்த்தீங்கன்னாக்கா வந்து சாணி அள்ளுறதுக்கான ஒரு எளிய வழி இது. பார்த்தீங்கன்னாக்கா வந்து நான் வந்து சென்னையில் இருக்கும்போது ஒரு தடவை பார்த்தேன். அந்த இந்த மலம் அள்ளுறவங்க, நான் நகராட்சியில் வேலை செய்கிறவங்களாம் இருப்பாங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா இது மாதிரியான தகடுகளை பயன்படுத்தி நான் அள்ளுறதை பார்த்துருக்கேன். மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் அது இது முன் முதல்ல கையில் அள்ளிட்டு இருந்தாங்க, கவர் போட்டுலாம் அள்ளுவாங்க. அப்படின்னும் போது இது கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இருந்தாலும் அவங்களுடைய நிலைமையை நினைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதை பற்றி நீங்கள் என்ன கருத்து? அதாவது மனிதனே மனிதனுடைய மலத்தை அள்ளுற மாதிரியான ஆப்ஷன்ஸ் வச்சுருக்காங்க இல்லையா, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதை பற்றி நீங்கள் வந்து கே கமெண்ட் பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கனாக்கா வந்து இது வந்து வீட்டில் வீட்டில் இருக்கக்கூடிய குறிப்பாக வந்து இந்த விவசாயம் சார்ந்து கிராமம் சார்ந்து இருக்கக்கூடியவங்களுடைய ஒரு தொழில். மாடு மாடு சார்ந்து கன்றுகள், பால் பால் கறந்து விற்கிறது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிராமம் சார்ந்த தொழில். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன சொல்லிட்டு மறக்காமல் கே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், கிட்டவே இருக்குன்னா தூக்கி விதிய வச்சாங்க. ஓகே, இதை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி எடுத்து போயிட்டு நம்ம வந்து சேர்க்குவாங்க. அப்புறம் ஈவினிங் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அஞ்சு மணிக்காக வந்து மாடெல்லாம் அங்கங்கே மேய்ஞ்சிட்ருக்கோம். சிலதெல்லாம் பார்த்திங்கன்னா பில்லு வக்கீல் அப்படிலாம் வந்து போடுவாங்க. போட்டு அதை வந்து ஈவினிங் அதை வந்து மாட்டை கட்டிட்டு அப்புறம் ஈவினிங் ஒரு அஞ்சு மணிக்கு மேலே வந்து மாடை வந்து பால் கறந்து அந்த பாலை வந்து விற்பனைக்காக வந்து வீட்டுக்கிட்ட வாங்கிட்டு போவாங்க. இவங்களும் எடுத்து போய் இவங்களும் கொடுப்பாங்க. நம்மக்கிட்ட நிறைய மாடு இல்லை, ஒரு ரெண்டு மாடு ஒரு மூணு கன்றுக்குட்டி தான் இருக்குது. மாடு வச்சுருக்கவங்க யாராச்சும் இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னாக்கா உங்க நீங்கள் கமெண்ட் சொல்லுங்கள். பால் பண்ணை இது மாதிரிலாம் வச்சுருக்கவங்களாம் இருந்தீங்கன்னா கமெண்ட் சொல்லுங்கள். இதெல்லாம் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான். இது மாதிரி இது பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான். இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய வீடுகள் இங்கே இருக்கும். அந்த வீடுகளில் வீணாக போகக்கூடிய விஷயங்களை வந்து மேக்ஸிமம் அவங்க வீட்டில் இருக்கிற நாய்களுக்கு போட்டுருவாங்க. அதுக்கும் இல்லை மிச்சம் மீந்துச்சு நொந்து போச்சு அப்படின்னும் போது பார்த்திங்கன்னா அது வந்து கழிநீர் தண்ணீர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வந்து கழிநீர் தண்ணீர் சொல்லுவாங்க. அந்த தண்ணியை வந்து நம்ம போய் எடுத்துகிட்டு வந்து மாடுகளுக்கு கொடுப்போம். அது ரொம்ப புளிச்சு போன பிறகு மாடுக்கு ரொம்ப பிடிக்கும். சில வீடுகளில் கொஞ்சம் முன்னேறிய வீடுகளில் பார்த்திங்கனாக்கா வந்து மாடு வச்சுருப்பாங்க. வக்கீல் வந்து கா காசு கொடுத்து வந்து போட்டுருவாங்க. சில பேர் பார்த்திங்கனாக்கா வந்து அந்த அந்த கழனி தண்ணி வா இல்லாதவங்க எள்ளு புண்ணாக்கு, கலக்கா புண்ணாக்கு இது மாதிரியான விஷயங்கள்லாம் பணம் கொடுத்து வாங்கி போட்டு மாடுக்கு வந்து பால் கறப்பாங்க. அப்படி ஆப்ஷன் இல்லாதவங்க இது மாதிரியான கழனி தண்ணி கூட நம்ம வந்து பயன்படுத்தலாம். மாடு வளர்க்குறது அப்படின்றது இப்போ வந்து குறிப்பாக குறைஞ்சிட்டு வருது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து நிறைய வேலைகள் இருக்குது. ஒரு ரெண்டு லிட்டரு மூணு லிட்டரு கறக்கக்கூடிய மாடை வளர்க்கணும் அப்படின்னாக்கா வந்து ஒரு நாள் ஃபுல்லாக அதை பார்த்துனா மட்டும் தான் முடியும். அதுக்கான சரியான கொட்டகைகள், தனியான வந்து பராமரிப்பு இதெல்லாம் இருக்கணும். குறிப்பாக வந்து இந்த மாட்டு உண்ணி சொல்லுவாங்க, அதெல்லாம் வந்துடும். மாட்டுக்கு நிறைய நோய்கள் வரும். அதெல்லாம் பாதுகாப்பாக பார்த்துக்கணும். அதெல்லாம் பார்த்து கடந்து மாட்டை வந்து சரியாக பராமரித்தோம்னாக்கா வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான பால் கொடுக்குறதுக்கான இது முறைகள் இல்லாமல் மீதி இருக்கக்கூடிய பாலை வந்து நம்ம வந்து தயிராகவும் நெய்யாகவும் மாற்றியும் விற்பனை செய்யலாம். அப்படி இல்லைன்னா அப்படி வரக்கூடிய பாலை வந்து நம்ம ஊர் ஊரில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து விற்பனை செய்து நம்ம வந்து சம்பாதிக்கலாம். இது வந்து பியூர் பால் அப்படின்றதுனால பார்த்தீங்கன்னாக்கா வந்து இதில் வந்து எந்த ஒரு கலப்படம் இருக்காது. ஒரு பியூரான சக்தி கிடைக்கும். குறிப்பாக வந்து எருமை மாட்டு பால் வந்து வந்து குளிர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க உடம்புக்கு. எருமை மாட்டு பால் வந்து சில பேர் விரும்பி வந்து வாங்குவாங்க, கேட்டே வாங்குவாங்க. சில இடங்களில் வந்து பசும்பால்கள் கேட்டு வாங்குவாங்க. நம்ம கடையில் வாங்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா வந்து அது என்ன பால் அப்படின்றது நம்மளுக்கு வந்து மென்ஷன் பண்ண மாட்டாங்க. அது வந்து எருமை மாட்டு பாலா இல்லை வந்து பசுமாட்டு பாலான்றது யாரும் மென்ஷன் பண்ண மாட்டாங்க. இது மாதிரியான பராமரிப்பின் மூலியமாக தான் நம்மளுக்கு பால் வந்து நம்ம மக்களை போய் சென்றடையுது. அதுக்கப்புறம் நிறைய சுத்திகரிப்புலாம் இருக்குது. இந்த ஆவின் போன்ற நிறுவனம் நிறைய சுத்திகரிப்புலாம் செய்கிறாங்க. பின்னாடி கூட பாருங்கள், நிறைய செம்பரி ஆடுகள் மேய்ஞ்சிட்ருக்கு, நல்லா பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா வந்து பச்சை தண்ணி ப்ளஸ் வந்து இந்த கழனி தண்ணியை கலந்து கொடுப்பாங்க. ஏன்னா ரொம்ப புளிச்சு போச்சு அப்படின்னாக்கா ஒரு சில மாடுகள் குடிக்காது. குறிப்பாக அந்த எருமை மாடுகள் வந்து குடிச்சிரும். இந்த பசு மாடுகள் பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு சில விஷயங்கள், அதாவது வந்து ரொம்ப புளிச்சு போயிருக்கு அப்படின்னா குடிக்காதுங்க. அது மாதிரியான விஷயம்லாம் இருக்குது. இது மாதிரியான கழனி தண்ணிலாம் நம்ம வந்து மாட்டுக்கு வைக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா வந்து நம்ம உஷாராக பார்த்துக்கணும். ஏன்னா வந்து இதில் வந்து குட்டி நாய் நாய்க்குட்டிலாம் கூட பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற இட்லி அது மாதிரி சாப்பிட்லாம்னு நினைக்கும் போது உள்ளே விழுந்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இது மாதிரி மூடி வைப்பாங்க. சில வீடுகளில் அந்த கிராமப்புறங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வந்து இந்த கழனி தண்ணி அப்படின்றது பார்த்தீங்கன்னா உள்ள தொட்டி மாதிரி அமைச்சு அந்த தொட்டியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து எல்லாம் ஊர் மக்கள் ஊற்றிட்டு போவாங்க. போகும்போது சாணி எடுத்துகிட்டு போவாங்க, எருமட்டை எடுத்துகிட்டு போவாங்க. அது மாதிரி இருந்தது. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறி இருக்குது. யாரும் வந்து எருமட்டை யூஸ் பண்ணுறதில்ல, கேஸ்லாம் வந்த பிறகு. நீங்கள் மறக்காமல் எருமட்டை எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னாக்கா வந்து திருவிழா காலங்களில் பொங்கல் வைக்கிறதுக்கு தான் எருமட்டை யூஸ் பண்ணுறாங்க. இப்போ இந்த செம்பருத்தி பூ, இந்த செம்பருத்தி பூ வந்து எத்தனை பேர் பார்த்துருப்பீங்கன்னு தெரியல. இது வந்து ஒத்தை செம்பருத்தின்னு சொல்லுவாங்க. இது ஒத்தை அடுக்கு கொண்டது. இதே பார்த்தீங்கன்னாக்கா வந்து அடர்த்திய செம்பருத்தி வரும், பல்லடுக்கு இருக்கும். நிறைய வண்ணங்கள்லையும் இருக்குது, மஞ்சள், வெள்ளை, அப்புறமாட்டு இது மாதிரியான கலர்லையும் இருக்குது. இது மாதிரியான செம்பருத்திலாம் கிராமப்புறத்தில் பார்க்க முடியுது. இதே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நகர்ப்புறத்தில் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்காது. இது செம்பருத்தி. செம்பருத்தி வந்து தலையில் வச்சாக்கா ரொம்ப அருமையாக இருக்கும். தலையில் வச்சுக்காமீங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ரோஜா ஒன்று ஆட்டை போட்டு எங்கே வச்சுட்டு வந்துருக்காங்க.
சாமிக்கு வாங்கின பூ வச்சு
சாமிக்கு வாங்கின பூ. ஓகே, இது பார்த்தீங்கன்னா செம்பருத்தி. இதெல்லாம் வச்சுட்டு போனாக்கா கிராமத்து அட்டு அட்டு கிராமம் அப்படின்னு அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு அழகு. இப்பயும் கூட பார்த்தீங்கன்னாக்கா வந்து திருவிழா,
அதெல்லாம் யாரும் வைக்கிறது இல்ல, யாராவது வைக்கிறாங்க இந்த பூவை.
இப்பயும் திருவிழா காலங்களில் பார்த்தீங்கன்னாக்கா வந்து இது மாதிரியான சாமந்தி, செம்பருத்தி இது மாதிரிலாம் வச்சுட்டு வர பெண்களை வந்து பார்க்குறது அரிதாக இருக்குது.
இது எதுக்கு அதிகமா வைக்கிறாங்கன்னா வீட்டு முன்னாடி வச்சா லட்சுமிக்கு ரொம்ப பிடிக்குமா ஒத்த செம்பருத்தி.
ஓகே, இந்த ஒத்த செம்பருத்தி வச்சாக்கா வந்து பக்கத்து வீடு லட்சுமிக்கு ரொம்ப பிடிக்கிறதுனால வச்சுருக்காங்க போல இருக்குது. ஆ சா ஓ சாமி லட்சுமிக்கு பிடிக்கிறதுனால பார்த்தீங்கன்னாக்கா வந்து அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த வீடு பார்த்தீங்கன்னா இவ்வளோ லட்சுமி கடாட்சமாக இருக்குது பாருங்கள்.
சாமிக்கு. இந்த இது பத்தியா, இது பேர் என்ன சொல்லுவாங்க, முன்னாடி வருமே மகரந்தம்.
மகரந்தம்.
ஆ இது இது இந்த பூ சாமி கட்சி வேண்டாம், நம்ம வேண்டது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ ஓகே ஓகே ஓகே. சப்போஸ் வந்து வந்து இது நீங்கள் வந்து சாமி கட்சி வேண்டிங்கனாக்கா உங்கள் வீட்டில் ஏதாச்சும் நடக்காமல் இருந்தாங்கன்னா அவங்க நடக்க ஆரம்பிச்சிருவாங்க, அப்படி தானே?
காமெடி மொக்க போடாத.
ஓகே நேயர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா வந்து ரொம்ப நாள் கழிச்சு வந்து அம்மா வீட்டுக்கு வந்திருந்தோம். இவங்களுடைய மாமியார் வீடு வந்து இன்றைக்கி வந்து ஒரு சின்ன ஒரு உதவி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து உதவி செஞ்சோம். மாடுகள் வந்து ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தோம். மாடுகள்லாம் இன்னுமே ஞாபகம் வச்சுட்ருக்கு. குறிப்பாக இங்கே இங்கே இருக்கக்கூடிய தாய் நாய்கள் அது பார்த்தீங்கன்னாக்கா வந்து நிறைய குட்டிகள் ஈன்று இருக்குது.
நான் மாடு பார்த்து மூணு வருஷம் ஆச்சு. ஆனால் நேற்று என்னை பார்க்கும்போது மூணு நாள் ஆச்சு. நான் மூணு நாளாக வந்துனீங்கன்னா என்னை பார்த்தோன்னே இல்லை, அப்படியே பார்த்துனே இருந்துச்சு. மாடு இப்படிலாம் பார்க்குமா அப்படின்றது நான் நேற்று பார்த்தேன்.
ஆமாம், இங்கே மாடுகள் பார்த்தீங்கன்னா உற்று பார்க்கறது மட்டும் இல்லாமல் இங்கே அது வந்து அது வந்து தன்னை தன்னை ஞாபகம் வச்சுருக்குன்னு சொல்லுவாங்க. மாடு பார்த்தீங்கன்னாக்கா வந்து அந்த அன்பு பராமரிப்பெல்லாம் ஞாபகம் வச்சுருக்கோம். அதனுடைய சத்தம், அதாவது அந்த அந்த ஓனரம்மா வந்த சத்தத்தை வந்து எப்படியோ கண்டுபிடிச்சி கத்த ஆரம்பிக்கும்னு சொல்லுவாங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா நான் வந்து நாய்க்குட்டிக்கு வந்து பால் ஊற்றுக்காக நடந்து போகும்போது அந்த கிளாஸை பார்த்தோன்னே அந்த நாய்க்குட்டிக்கு இன்னும் கண்ணு தெரிஞ்சாலும் தெரில, கண்டிப்பாக பால் தான் ஊற்று வரான்னு சொல்லிட்டு ஓடி வந்து நான் ஊற்றின தண்ணி வந்து பால் மாதிரி குடிச்சிது. கொஞ்ச நேரத்துக்கு குடிச்சதுக்கு அப்புறமா அது இல்லை பால் இல்லை இது தண்ணி தான்றதை புரிஞ்சுக்கு அப்புறமா அது வந்து அவாய்ட் பண்ணிச்சுன்னு பார்த்தோம். இது மாதிரி நாய், இது மாதிரியான பசுக்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வந்து ரொம்ப அன்பானது, நன்றி உள்ளது, நிறைய ஞாபக சக்தி உள்ளது அப்படின்றத நம்ம வந்து இதில் மூலியம் புரிஞ்சுக்கலாம். நான் சொன்னேன் இல்லைங்களா, நாய் பார்த்தீங்கன்னாக்கா வந்து அதுக்காக சாப்பாடு செஞ்சுருக்கோம். ரேஷன் வச்சு வச்சு செஞ்சது இது நாய்களுக்காக செஞ்சுருக்கோம். நிறைய நாய்கள் வந்து அதுக்கு எப்போ பசி எடுக்குதோ வந்து சாப்பிட்டு போகணும். இதுவும் நாம் வளர்த்த நாய் தான். ஆனால் சில ஒரு சில நோய்கள் பராமரிப்பு இல்லாதனால வந்து நோய் வந்துட்டுருக்கு. அடுத்து ஒரு நாய் வந்துருக்கு பாருங்க, சாப்பிட்றதுக்காக வந்துருக்கு. இது காலைல செஞ்சு வச்சதுனால பார்த்தீங்கன்னா லைட்டாக கொஞ்சம் காஞ்சி போச்சு. இருந்தாலும் பசிக்கு அதுங்க வந்து சாப்பிடும். பால் கேன் கழுவுற சவுண்டு காட்டுவோன்னா வந்துச்சு. இங்கே பாருங்க, ஒரு புறா வந்துருக்குது. இங்கே ஒரு புறா இருக்குது, இங்கே ஒரு புறா இருக்குது. ஓகே நேயர்களே, இன்றைக்கி இந்த வீடியோ வந்து ரொம்ப மனதை தொடும் வகையிலும் இருந்திருக்கும். ஏன்னா இது மாதிரியான கிராமப்புறத்து சார்ந்த பராமரிப்புகள் எத்தனை இடத்துல பண்ணுறாங்கன்னு தெரியல. இது மாதிரி பராமரிப்போடு வரக்கூடிய பால்களை வந்து நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். அந்த பாலை வந்து மேக்ஸிமம் வந்து கெட்டு போய் குப்பையில் ஊற்றுற அளவுக்கு இல்லாமல் கரெக்டாக பயன்படுத்திப்போம். அது வந்து நீங்கள் காசு கொடுத்து வாங்குற பாலாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து உங்கள் வீட்டிலேயே கறக்கிற பாலாக இருந்தாலும் சரி, பாலுக்கு மதிப்பு கொடுங்க. நீங்கள் எதாவது சொல்கிறீங்களா? என்ன அழுகுறா? ஓகே, இவங்க பார்த்தீங்கன்னாக்கா எதுவும் தெரியல, சென்டிமெண்ட்டாக அழுகுறாங்க. என்ன விஷயம் எது நீங்கள்? ஆ
வீடு.
ஓகே, இது பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் வந்து அவங்க ரொம்ப நாள் இருந்தாங்க. சின்ன ஒரு சண்டைனால பார்த்தீங்கன்னாக்கா வந்து இப்போ வாடகை வீட்டில் போயிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அந்த கஷ்டம்லாம் வந்து ரொம்ப கூடிய சீக்கிரத்தில் போயிடும். ஏன்னா இந்த வீடியோ நீங்கள் நிறைய பேர் லைக் பண்ணுவீங்க இல்லையா? ஓகே ஓகே, மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். இது அவங்க வந்து ரொம்ப சென்டிமெண்டல் இடியட். போலாமா?